Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்னைக்கான பதிவில் TNPSC Group 2, 2A and Group 4 Tamil New Syllabus 2025ல் அலகு 6இல் ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் அப்படின்ற டாப்பிக்கில் இன்றைக்கி Part 1 பார்க்க போகிறோம். இந்த Part 1ல் ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பண்டிகை அப்படின்ற சொல்லுக்கு திருவிழா அப்படின்றது தமிழ்ச்சொல். வெள்ளம் அப்படின்ற சொல்லுக்கு நீர்ப்பெருக்கு அப்படின்றது தமிழ்ச்சொல். வியாபாரம் அப்படின்றதற்கு வணிகம் அப்படின்றது தமிழ்ச்சொல். அசல் மூலம் அப்படின்றது தமிழ்ச்சொல். அச்சன்ற சொல் மலையாள சொல். இதற்கான தமிழ்ச்சொல் தந்தை அப்படின்றது தான் தமிழ்ச்சொல். ஜமக்காளம் அப்படின்ற சொல்லுக்கு விரிப்பு அப்படின்றது தமிழ்ச்சொல். வேடிக்கை அப்படின்றதற்கு சாட்சி அப்படின்றது தமிழ்ச்சொல். இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.